சனியோட சேர்ந்தனால, அந்த சாபத்தை இவங்க வாங்கக்கூடிய பிரம்மகத்தி தோஷம் என்ற ஒரு தன்மையில் அந்த சாபத்தை வாங்கக்கூடிய தன்மை இந்த ஜாதக அந்த கிரகங்கள் நிலைப்பாடுகிறது, உணர்த்துகிறது அப்படிங்கிற தன்மையை அவங்களுக்கு நான் வந்து புரிய வைக்கும்போது ஆமான்ட்டாங்க. அப்ப நீங்க வந்து இந்த பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறீங்களான்னு கேட்டேன். உங்கள் வீடு வந்து பூர்வ புண்ணியத்தோட சார்ந்து இருக்குதா? அதாவது நீங்க சம்பாரிச்ச சொத்தா இல்ல அவங்க அப்பா சம்பாரிச்ச சொத்துல இருக்கிறீங்களான்னு கேட்டேன். பூர்வ புண்ணியம் அஷ்டமத்துல போய் உட்காந்துருச்சு. அப்ப பூர்வ புண்ணியத்துல இருந்தா கஷ்டத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிற தன்மை இருக்குது. பூர்வ புண்ணியத்தை விட்டு நீங்க வெளியே போங்க, நல்லா இருக்கும். கொஞ்சம் மாற்றி இருங்க, வீடை மாத்திருங்க. இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும் என்ற ஒரு கருத்தையும் இந்த ஜாதகத்தை முன் வைக்கும்போது, ஆமாங்க இந்த வீட்டில் இருக்கிறதுல இருந்து எங்களுக்கு அவங்களும் அந்த கொஞ்சம் மாற்றி ஒரு வீடு மாற்றி இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். எப்படி ஒரு மனிதன் வந்து ஒரு துணியை வந்து மாற்றி போடும்போது அதில் இருக்கிற ஒரு பேட் ஸ்மெல் போய் அது ஒரு புது புத்துணர்ச்சி கிடைக்குதோ, அது மாதிரி வீடு மாற்றி இருக்கும்போது ஒரு புத்துணர்ச்சி, ஒரு மாற்றங்கள் நிகழும். ஏன்னா ராகுங்கிறது ஏன் வீடு மாற்றி சொன்னோம்னா, பூர்வ புண்ணியாதிபதி அஷ்டமத்துக்கு போயிருச்சுங்க. அதே மாதிரி அந்த ராகு கிரகம் திசை நடத்தும் போது பூர்வ புண்ணியத்தில் வந்து இருக்க கூடாது, அந்நியத்தில் இருந்தால் நல்லது. பூர்வ புண்ணியத்தில் இருந்தால் அதோட தோஷத்தை அனுபவிக்க. ஏன்னா ராகுங்கிறதே ஒரு முன்னோர்கள் சார்ந்த ஒரு நிழல் கிரகம். அவங்க என்ன செஞ்சுட்டு போனாங்களோ அதை அனுபவிக்கணும் அப்படிங்கிற தன்மை தான் அந்த ராகுவோட தன்மைன்னு வச்சுங்க. ஏன்னா அந்த ராகு தசா காலங்கள் இந்த ஜாதகத்துக்கு ஒரு 18 வருஷ காலம் இருக்குது. அப்போ அந்த காலங்கள்லாம் இந்த பிரச்சனை இவங்க அவங்க முன்னோர்கள் நல்லது செஞ்சுதான் நல்லது கிடைக்கும், கெட்டதுன்னா கெட்டது கிடைக்கும் அப்படிங்கிற தன்மை இங்கே உணர்த்தியது. அதே மாதிரி பூர்வ புண்ணியம் மறையக்கூடாது ஒரு ஜாதகத்துக்கு. இங்கே போய் அஷ்டமத்தில் உட்காந்து மறைஞ்சிருச்சு, அது ஒரு குற்றம். 6ஆம் அதிபதி பாக்கியாதிபதி நீசமாயிருச்சு. 8ஆம் அதிபதி வலுத்துட்டாரு. ஆயுள் நல்லா இருக்குது ஜாதகத்துக்கு. ஏன்னா குருவும் சனியும் சேர்ந்து லக்கணத்தை பார்க்குறாங்க. அப்போ ஆயுள் ஸ்தானம் நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு தன்மை இருந்தாலும் செவ்வாய் போய் 8ல இருக்கனால ஒரு விபத்தை கொடுத்துச்சு ஜாதகத்துக்கு. அதே மாதிரி 4ஆம் அதிபதி பாதகத்தில் போய் உட்காந்துட்டார். அதனாலதான் அந்த வாகன விபத்து. 4ஆம் அதிபதி பாதகத்தும் போது வாகனத்து மூலமா ஒரு பாதகத்தை கொடுக்கும், யாருக்கு கொடுக்கும் அப்படிங்கிற தன்மை இருக்குது. இன்னைக்கு குழந்தைக்கு கொடுக்கறதோட அந்த குழந்தைய உட்கார வச்சுட்டு போனனால அவங்க தாய் தந்தையர்கள் இதை அனுபவிக்கக்கூடியது. ஏன்னா அந்த தசா காலங்கள் ஒரு 12 வயசுக்கு வரைக்கும் நினைக்கிற அந்த குழந்தை அனுபவிக்க முடியாது. அப்போ அந்த தாய் தந்தையருக்கு தான் பேசும் ஜாதகம். அப்படி ஏன்னா ஒரு குழந்தை ஜாதகம் தாய் தந்தையருக்கு பேசுமா பேசாதா, அவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குமா கொடுக்காதா, நன்மை ஏற்படுத்துமா அப்படிங்கிற ஒரு தருவாயில் இந்த ஜாதகத்தை தன்மை தாய் தந்தையருக்கு இந்த தசா காலங்கள் முழுமையாக அவங்களுக்கு தான் பாதிச்சது. குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தாய் தந்தையரோட நிலைப்பாடை எப்படி உணர்த்துகிறது இந்த கிரகம்? ஏன்னா 6ஆம் அதிபதியோட ஒரு புத்தியில 6ஆம் அதிபதி பாக்கியாதிபதியும்னா 6ஆம் அதிபதினா நோய், கடன், எதிரி அப்படிங்கிற தன்மை. பாக்கியாதிபதி பாக்கியத்துக்கு பங்கம், அது தந்தையாரோட ஸ்தானம். அப்ப தந்தையாருக்கு அந்த உயர்நிலைக்கு போக முடியாம ஒரு தாழ்மை நிலைக்கு வரக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் கொடுத்துருச்சு. ஒரு கடனை கொடுத்துருச்சு, நோயை கொடுத்துருச்சு, பிரச்சனையை கொடுத்துருச்சு, இது அனைத்தும் கொடுத்துருச்சு ஜாதகம். தாயாருக்கு ஒரு உடல்நிலை பாதிச்சு, மனநிலை.